Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கீரை தான் கடைய போகிறேன். அக்கா நீங்கள் மட்டும் எப்படி பசேர்னு கடையிறீங்க, வாங்க அது எப்படி நம்ம பார்த்துடலாம். கீரையும் பலாக்கொட்டை வறுவலும் பார்க்க போகிறோம். பலாக்கொட்டை கிரேவி சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன் நான். சிறுகீரை, இங்கே சிறுகீரை 2 முடி எடுத்து நல்லா ஆஞ்சு க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறேன். இங்கே சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கீரைக்கு வந்து எப்பயுமே பருப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோ போதும் நமக்கு பருப்பு வந்து. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பருப்பை வந்து நல்லா அலசிட்டு வந்துட்டேன். அலசிட்டு பருப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. சிறு பருப்பு தான் சேர்க்கணும், சூப்பராக இருக்கும் இந்த கடையிலுக்கு வந்து. இங்கே வந்து ஒரு 4-5 பச்சை மிளகா, ஒரே வர மிளகா, தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் இப்போ எல்லாமே சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு நீங்கள் ஒரு விசில் கூட வரக்கூடாது. அப்படியே விசில் வர்றதுக்கு முதல் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது. கொஞ்சமாக சீரகம், இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு விட்ருங்க. அப்போ தான் கீரை வந்து பசேருன்னு இருக்கும் நமக்கு வந்து. லைட்டாக மஞ்சத்தூள் போதும் இந்த அளவுக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது பொங்கி வராது. கொஞ்சமாக உப்பு. இப்போ நம்ம குக்கரை மூடி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி விட்டுலாம். பருப்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லா அந்த விசில் வராத மாதிரி ஆஃப் பண்ணிடணும். நல்லா ஒரு விசில் வர்றப்ப டப்புன்னு ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பருப்பு இல்லாட்டி குழஞ்சிரும். இப்போ நம்ம பருப்பை அடுப்பில் வச்சிடலாம். இங்கே நம்ம பருப்பு அடுப்பில் வச்சாச்சு. இந்த பக்கம் நான் சாப்பாடும் காலையிலே வச்சுட்டேன், சாப்பாடு வச்சுட்டேன். இங்கே வந்து பலாக்கொட்டை, இப்போ வந்து பலாக்கொட்டை நான் காலையில் வேக வச்சு ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி உரிச்சிட்டு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் உரிக்கணும், உரிச்சிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். கீரை அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம கீரையை தனியாக வேக வைக்கணும். அதை எப்படின்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து நம்ம விசில் வரல, ஒரு விசில் வரப்போது நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அந்த விசிலே வந்து நமக்கு நல்லா பருப்பு வந்துடும். இது அப்படியே ஓரமாக வச்சிடலாம். பருப்பு பாருங்கள் எப்படி வந்துருக்கு. நான் விசில் விடாமல் இறக்கிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு விசில் வர்றப்பே நம்ம இறக்கிடணும். இப்போ வந்து நான் கீரையை வந்து வேக வைக்க போகிறேன். கீரைக்கு வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி இவ்வளோ தண்ணி போதும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரையை சேர்க்கணும். எப்பயுமே கீரையை வந்து பருப்பு கூட வேக வைக்கக்கூடாது. தனியாக வேக வச்சா தான் அந்த கீரை வந்து பசேர்னு இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு வருங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்துடலாம். கீரையை வந்து மூடி வைக்கக்கூடாது, போட்டு கிண்டவும் கூடாது. ஒரே ஒரு கொதி வரவும் அப்படி நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே வேக விட்டுறணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி இதையும் தனியாக கடையணும், அந்த பருப்பையும் தனியாக கடைஞ்சி ரெண்டையும் ஒன்றா ஊற்றி அதுக்கப்புறம் ஒரு கடை கடைஞ்சி அப்படி தாளிச்சிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் கீரை வந்து. இப்போ நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கீரையை வந்து இப்போ வந்து கரண்டியில் வந்து இப்போ நல்லா வெந்துருச்சு வருங்க. இப்போ ஒரே ஒரு கிளறு இந்த மேலே உள்ள கீரையெல்லாம் கீழே போகணும், அந்த மாதிரி கிண்டி விட்ருங்க. கரண்டி வந்து ஓயாமல் வச்சு கிண்டக்கூடாது. தண்ணி அளவாத்தே வைக்கணும். ஏன்னா நம்ம பருப்புலேயும் தண்ணி இருக்குது, ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் இப்போ இதில் கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா பருப்புலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இதில் லைட்டாக போதும் அந்த அளவுக்கு. இப்போ வந்து இன்னொரு தடவை கீரை இப்படி நல்லா வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும் கீரை. இப்போயே நமக்கு நல்லா ஒரு பதத்துக்கு வெந்துருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் இருந்தால் நம்ம கீரை நல்லா வெந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை நமக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கீரை வருங்க நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்துடணும். நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். நம்ம பிரிக்கி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீரை தண்ணியை நம்ம வடிகட்டிடணும். இப்போ பருப்பை பாருங்கள், நான் ஒரு விசில் வர்றப்ப ஆஃப் பண்ணேன். அது விசில கூட விடலை. அந்த சூட்லேயே வந்து பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்க. நமக்கு ஏன்னா சிறுபருப்பு, அதனால் நமக்கு சீக்கிரம் வெந்துடும். சிறுபருப்பு வெந்துருச்சு பாருங்க. வெங்காயம் கொட்டி எடுத்துடலாம். இப்போ வந்து பருப்பையும் தனியாக கடைஞ்சிடலாம், கீரையும் தனியாக கடைஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணியை வடிகட்டிடலாம். நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி வச்சோம் பாருங்கள், இதில் எவ்வளோ தண்ணி இருக்குது. முதல் வந்து நம்ம பருப்பை கடைஞ்சிடலாம். பருப்பு இந்த அளவுக்கு கடைஞ்சிடணும் போதும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம கீரையை கடைஞ்சிடலாம். பருப்புக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டால் இப்போ கீரைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கடைஞ்சோம்னா சீக்கிரம் கடைஞ்சிடலாம். நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். பச்சை சீரகம் போட்டு கீரை கடைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கடைஞ்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி கடைஞ்சாச்சுன்னா நல்லா வலுவலுன்னு இப்படி கரைஞ்சிடணும். இப்போ வந்து நம்ம பருப்பு இதில் சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்து விட்டு ஒரு கடை கடைஞ்சிடலாம். நமக்கு அந்த இருத்து வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணி அப்படியே சேர்த்துடணும். தண்ணி வேணும்னா சேருங்க, இல்லாட்டி அதை ரசம் வச்சு விட்றலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்து கடைஞ்சிட்டோம்னா நமக்கு சூப்பரான பசேன்னு இருக்குது பார்த்தீங்களா கீரை. இந்த மாதிரி தான் கடையணும் கீரை. அப்புறம் நம்ம கீரை வருங்க எப்படி கடைஞ்சாச்சு, நல்லா டேஸ்ட்டான நமக்கு சிறுகீரை சிறுபருப்பு போட்டு சூப்பராக கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய். சின்ன வெங்காயம் போட்டு தான் தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுமே சின்ன வெங்காயம் சேர்த்து விட்டுறணும். தாளிக்கிறதுக்கு வந்து எப்பயுமே சின்ன வெங்காயம் போடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா செவக்கட்டும். கருவேப்பிலையெல்லாம் சேர்க்க வேண்டாம். செவந்து வந்துருச்சு பாருங்க. இப்படியே வந்து நம்ம கீரையில் சேர்த்துறோம். இந்த பக்கம் வந்து பலாக்கொட்டை வறுவலுக்கு வச்சாச்சு, கீரையில் சேர்த்துடலாம். தாளிச்சு கொட்டினா தான் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தவங்க பச்சை வெங்காயம் போட்டு செய்வாங்க, அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கீரை கடையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த செவந்த வெங்காயத்தோட அந்த கடுகோட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த கீரை வந்து. இப்போ நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம பலாக்கொட்டை வறுவல் பண்ணிடலாம். வாங்க, நம்ம பலாக்கொட்டை கிரேவிக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்தா கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சது மாதிரி நம்ம வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து 2 பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாக்கொட்டை கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போவும் இப்போ இதெல்லாம் போட்டோம்னா நம்ம சீக்கிரம் நல்லா வதங்கிடும். இந்த எண்ணெயிலேயும் நல்லா வதக்கிட்டு ஒரு செகண்ட் வதக்கினா போதும். நம்ம அப்படியே தக்காளி சேர்த்து விட்டுறலாம். இந்த தக்காளி இதோட நல்லா வதங்கிட்டோம். இப்போ ஒரே ஒரு தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சிவப்பு பழம் நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூளும் கரம் மசாலாவும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
நம்ம கருவேப்பிலை. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா வந்து பச்சை வாடை போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். கொதிச்சிருச்சு பாருங்க. மசாலா அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கேன் பலாக்கொட்டை. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா வந்து நல்லா வந்து இதில் சூப்பராக இருக்கும். மசாலா உப்பெல்லாம் சேர்ந்துடும். நமக்கு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் இருந்தோம்னா நமக்கு பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா கொதிச்சு நல்லா வந்துருச்சு. உங்களுக்கு இந்த பதத்துக்கு வேணால் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதை விட ரொம்ப ட்ரையாக வேணும், நமக்கு வறுவல் மாதிரி வேணும்னா கொஞ்சமாக வத்த வச்சுட்டு அப்படியே நம்ம வறுவல் மாதிரி சூப்பராக அப்படியே கிண்டிட்டு கொஞ்சமாக மிளகு சீரகத்தை பொடி பண்ணி போடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வந்து பலாக்கொட்டை வறுவல் வந்து. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு போதும். நான் மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். ஏன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. இப்போ நம்ம சூப்பராக நமக்கு வந்து பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. நல்லா சூடாக சாப்பாடு காலையிலே வடிச்சிட்டேன். காலையில் வந்து அவங்களுக்கு வந்து கோதுமை ரவை கறி கொடுத்தேன். சாப்பிட்டு கொஞ்சம் இருக்குது, எனக்கு மட்டும் இருக்குது. கோதுமை ரவை சூப்பராக இருக்குது இந்த கோதுமை ரவை. இங்கே வந்து கீரை கடைகள் சூப்பராக நமக்கு வந்து பசேன்னு இருக்கு பாருங்க கீரை கடைகள். இந்த மாதிரி நீங்கள் கீரை கடைங்க. தனித்தனியாக கடைஞ்சாத்தே நமக்கு இந்த மாதிரி கலர் வரும் சூப்பராக. இங்கே வந்து பலாக்கொட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. காலையில் டிஃபன் வந்து கோதுமை ரவை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் நம்ம யோகா சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.